பேதுரு ஏன் மறுதளிச்சாரு அப்படின்னு சொல்லும் போது, இதே பேதுரு பரிசுத்தாவி வந்த பிறகு வசனம் சொல்றது, தைரியமாய் எழுந்து நின்று அவன் பிரசங்கித்தான்.
அது மட்டும் இல்லை, உயிரையே கொடுத்துருக்காரு.
உயிரை கொடுத்துருக்கிறாரு, அடி வாங்கியிருக்கிறாரு, ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க, எல்லாமே நடந்திருக்குது. ஒரு மனுஷனுடைய ஸ்பிரிச்சுவல் தைரியம் என்பது பரிசுத்தாவினால் வரக்கூடியது. இப்போது இவர் பரிசுத்தாவி இன்னும் பெறலை. இப்போ இருக்கும்போது சரி இவர் மட்டும்தான் மறுதளிச்சார், நமக்கு பதிவாயிருச்சு. மிச்சம் 10 பேர் என்ன ஆனாங்க?
சீன்லேயே இல்லை அவங்க.
அவங்க சீன்லேயே இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்க.
அட்லீஸ்ட் இவராது அங்கே அது
இவர் பின்னாடியாவது ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறார்.
கரெக்ட்.
இந்த பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போன மிக முக்கியமான 2 பேரில் இவர் ஒன்று, ஜான் ஒன்று.
ஜான் 1.
ஜான் வந்து கிராஸ் வரைக்கும் போகிறாருங்க. இவர் வந்து பின்னாடியாவது போகிறார். நான் இதை நியாயப்படுத்தலை, இவர் மறுதளிச்சதை தயவு செஞ்சு நியாயப்படுத்தலை. இந்த பரிசுத்தாவி இல்லாத போது இந்த பயம் என்பது நமக்கு இருக்குது. அது நேச்சுரலாக நமக்குள்ளே இருக்குது. விசுவாசத்தினால் உண்டாகும் தைரியம்னு இருக்குது வசனத்தில்.
ம்
அந்த விசுவாசம் வரணும்னா அது ஆவிக்குரிய கனிகளில் ஒன்று. அந்த ஆவியானவர் வந்தால் தான் உங்களுக்கு அந்த தைரியமே வரும். இப்போ உதாரணமாக எவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சவர் எலியா இல்லையா?
ம் ஆமாம்,
எவ்வளோ பெரிய அற்புதம், வானத்துலேருந்து அக்கினி இறக்குறாரு, எல்லாம் செய்கிறாரு.
மழையை ஸ்டாப் பண்ணுறாரு
ஒரே ஒரு அம்மாவுடைய வேர்டு அவர் கேள்விப்படுறாரு. அந்த அம்மா நேருக்கு நேர் கூட சொல்லலை.
சொல்ல.
அம்மா சொல்லுது, நாளைக்கு நேரம் உன் பிராணன் வாங்கப்படும். சொன்ன உடனே அவர் செய்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். பெயர் சபா வனாந்தரத்துக்கு போய் ஒரு ஆளை நிறுத்திட்டு ஒரு நாள் நடைப்பயணமாக போயிடுவார் உள்ள.
ஆமாம்.
ஏன் இந்த ஆளை நிறுத்திட்டு போகிறாருன்னா, ஒரு வேளை யேசபேல் ஆளை அனுப்புனா தூரத்தில் இவனை பார்த்து ஓடி வந்து எனக்கு சொல்லுவான், நான் இங்கேருந்து தப்பிச்சிக்கலாம். எப்பேற்பட்ட எலியா, ஆகாப்பு ரதத்தை பூட்டிக்கிட்டு வந்து பார்க்கக்கூடிய எலியா.
ம்.
ஓபதியா சொல்கிறான், உங்களை ஆவியானவர் கொண்டு போய் வேற எங்கேயாவது வச்சிருவாரு. அப்படி வந்து ஜனங்களே நம்பக்கூடிய ஒரு எலியா
அது மட்டும் இல்லாமல் இவன் சொல்கிற கமாண்டை ஹெவன் ஃபுல்ஃபில் பண்ணுது.
ஃபுல்ஃபில் பண்ணுது. நான் சொல்கிறேன் அப்படிங்கிறான். அப்படியாப்பட்டவனுக்கே தன் பிராணன் வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு பயம் ஒன்று வருது.
ஒரு பயம்.
ரெண்டாவது, சூரிய செடிக்கையில் போய் அவர் படுத்துட்டாரு. தேவதூதன் வந்து என்ன செய்யறான்னா அவனை பலப்படுத்துறான்.
ம்.
தேவதூதன் வந்து பலப்படுத்தும் போது கூட அவன் பலன் அடைய மாட்டான். ஃபர்ஸ்ட் அவன் சொல்றான், போதும் கர்த்தாவே நான் சாகிறேங்கிறான்.
ஆமாம்,
அப்போனா ஒரு வாழ்க்கையில நம்ம கடந்து போகும்போது சில சுச்சுவேஷன்ஸ்ல வரக்கூடிய பயம் நிச்சயம் உண்டு, இருக்கு.
ஒரு வெக்ஸேஷன் பாயிண்ட்.
அது எனக்கு ரொம்ப நான் யோசிக்கிற ஒரு ஆள் யாருன்னா யாக்கோபு.
ம்.
அவன் லைஃபே பயம்தான்,
தொடர்ந்து வந்துட்டுருக்கு.
தொடர்ந்து பயம். அதாவது அவன் சும்மா இருந்தவன், அவங்க அம்மா போய் யாக்கோபு போய் நீ போய் ஆசீர்வாதம் உங்கள் அப்பாட்ட வாங்கணுன்னு பிரதருக்கு பயந்து ஓடுறான்.
ம். பிரதருக்கு.
அங்கே போனால் லாபானுக்கு பயப்படுறான், மனைவியோட சகோதரர்களுக்கு பயந்து திருப்பி வரான்.
ம்.
இங்கே விரட்டிக்கிட்டு வராங்க. திருப்பி அவன் அந்த சீகேம் ஊர்க்காரங்களுக்கு பயப்படுறான். அதற்கு பிறகு ஏசாவுக்கு பயப்படுறான்.
இப்படி பார்த்தீங்கன்னா அவன் லைஃப் ஃபுல்லாக பயம் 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 பயம்.
தொடர்ந்து. ம்.
ஸோ இந்த இவன் யார்? தேவனையே முகமுகமாக பார்த்தவன்.
இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேல்.
இஸ்ரேல் மனுஷனோடும் தேவனோடும் போராடி மேற்கொண்டவன் இருக்கு.
ம்.
அப்போ சில நேரங்களில் நமக்கு இந்த மாம்சத்தில் என்ன வருது? ஒரு பயம் வருது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த மறுதலிப்பு.
ம்.
ஆனால் இந்த இடத்துல ஒரு சாட்சி இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப அழகான சாட்சி இருக்கும்.
ம்.
என்னன்னு சொன்னால், இந்த அம்மா வந்து ஒரு வேலைக்காரமாக தான் வராங்க.
ஆமாம்
அந்த வேலைக்காரமாக தான் வந்துட்டு, நான் உன்னை பார்த்துருக்கிறேனே, பேதுருவை கண்டு அவனை உற்று பார்த்து நீயும் நசரேயனாகிய இயேசுவோட இருந்தாய் என்றாள் இல்லையா?
ஆமாம்.
இவன் இல்லை இல்லைன்னு சொல்கிற வரைக்கும் அந்த அம்மா திருப்பி வந்துகிட்டே இருக்கு பாருங்களேன். எப்போ இந்த அம்மா இவனை விட்டுட்டு போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வசனம் சொல்லுது 71, நீங்கள் சொல்லுகிற மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான்.
ம்.
உடனே சேவல் இரண்டாம் தரம் கூவிற்று. அதுக்கப்புறம் யாருமே வந்து இவனை ஒன்றுமே கேட்கல பாருங்க.
டிஸ்டர்ப் பண்ணல.
ஏன் தெரியுமா? இயேசு கூட இருக்கிறவன் சபிக்க மாட்டான். இயேசு கூட இருக்கிறவன் யாரையும் தூஷிக்க மாட்டான். இது ரிஜிஸ்டர்டான ஒரு சாட்சி அந்த காலத்தில்.
ம்.
இப்போ இயேசுவே ஒரு இடத்துல கேட்குறாங்க, வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவங்களை கொன்று போடும் அப்படின்னு சீஷர்கள்.
ஆமாம். இவர் திட்டுற திருப்பி அவங்கள.
இவர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள்னு கேட்குறாரு.
ஆமாம்
ஸோ இவங்களை மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி அடித்தாலும் உதைச்சாலும் இவங்க உதவாங்கிற அளவுக்கு தான் ரெடி பண்ணி வைக்கிறார்.
ஆமாம்.
ஆனால் பேதுருடைய லைஃப் ஸ்டைலில் அது வர மாட்டேங்குது. இப்போ கெத்செமனேல கூட ஒருத்தர் பிடிக்க வரான், காதை வெட்டிடுறாரு.
ம்.
இப்போ ஆண்டவர் சொல்கிறார், பட்டயத்தை உரையில போடு. உடனே ஒரு ஹீலிங் பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ணிடுறார். இந்த இடத்துல பாருங்க, சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். அப்போது சபிக்கிற வார்த்தை அவன் வாயிலிருந்து வந்த உடனே இவன் அந்த ஆள் இயேசுவோடைய ஆளாக இவன் இருக்க மாட்டான் அப்படின்ட்டு அவன் மேலே அவன் ஒரு முடிவுக்கு வராங்க.
ம்.
அதுதான் நான் சொல்கிறேன். என்ன அர்த்தம்? தேவன் கூட இருக்கிறவன் வாயிலிருந்து சாபமான வார்த்தை வராது, அடுத்தவங்களை சபிக்கிறது வராது. இங்கே அது நடக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் இந்த மீடியா வந்த காலத்தில் எவ்வளவு தூஷணம், ஒருத்தருக்கு விரோதமாக ஒருத்தர்.
ம்.
அதான் நான் வந்து வெறும் ஊழியக்காரங்களை மட்டும் சொல்லலை, இந்த கடைசி காலமே எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, அடுத்தவனை தூஷித்திரிகிறதா ஒரு காலம், ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது. இப்போ நம்ம ஆண்டவர் சொல்கிறாரு, பரியாசம் பண்ணுகிறவன் மத்தியில் நீ என்ன இருக்காதுன்னு சொல்கிறாரு. சங்கீதம் 1:1 சொல்கிறார். இன்றைக்கி மீடியாங்கிறத பரியாசத்தினால சம்பாதிக்கிறவங்க லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம்.
அடுத்தவனை கிரிட்டிசைஸ் பண்ணி அடுத்தவனை இது பண்ணி இதை சம்பாதிக்கிறது ஒரு பெரிய ஒரு குரூப்பே இருக்குது. அது இப்போ கிறிஸ்டியானிட்டிக்குள்ளேயும் வந்திருக்கு.
ம்.
இன்றைக்கி யாராவது தப்பு செஞ்சால் உடனே அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறது. நான் என்ன சொல்கிறேன், நம்முடைய கண்டிப்பு அவர்களை மீட்கக்கூடிய அளவில் தான் இருக்கணும்.
ம்.
அதான் பவுல் சொல்கிறாரு, சாந்தத்தோடு கண்டியுங்கள், கரெக்ட் பண்ணுங்க.
கரெக்ஷனுக்கு,
அவனை மீட்கக்கூடிய என்னுடைய நோக்கம் அவனை மீட்பதாக இருக்கணும்.
not to condemn him.
கண்டம் பண்ணி அவனை காணாம போக பண்ணிடக்கூடாது.
ம்.
நிறைய பேர் என்ன ஆகுதுன்னா, பகையா இன்னைக்கு மீடியாவிலேயே, நான் கிறிஸ்தவர்களை பற்றி மட்டும் பேசுகிறேன், மீடியாவிலேயே வார் நடக்குது.
ம்.
ஒரு ஊழியக்காரனை இப்படி போட்டு அடித்து, அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, அந்த ஊழியக்காரனை ஜனங்க பாதிக்கப்படுறாங்க, அதனால் அந்த நான் என்ன சொல்கிறேன், ஒரு மனுஷனை நீங்கள் கண்டிக்கிறத விட அவன் செய்கிற காரியத்தை ஜனங்களை சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் யார் பண்ணாலும் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிடணும். இன்றைக்கி இந்த ஊழியக்காரனை கண்டிக்கிறோம், இந்த மாதிரி இப்போ லட்சம் பேர் எழுப்புனா நீங்கள் லட்சம் பேருக்கு வீடியோ போடுவீங்களா?
ம்
போட முடியாது. அப்போ நம்மளுடைய நோக்கம் என்ன? இந்த ஜனங்கள் காப்பாற்றப்படுவது. ஜனங்கள் காப்பாற்றப்படணும் என்ன செய்யணும்? ஊழியக்காரனை கெட்டவன் சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அவன் சொல்கிற உபதேசம் என்ன, அந்த உபதேசம் சொல்லி இந்த மாதிரி உபதேசத்தை யார் சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்முடைய நோக்கம் ஆத்துமாக்களை காப்பாற்றுவதாக இருக்கணும். நான் இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன். நம்முடைய நோக்கம் ஆத்துமாக்களை காப்பாற்றுறது மட்டும் இல்லை, தேவைப்பட்டால் அந்த ஊழியக்காரனையும் காப்பாற்றுவதாக இருக்கணும்.
ம்
இன்றைக்கி நம்ம சத்தியம் பண்ணி தூஷிச்சு அடுத்தவனை பற்றி கேவலமாக பேசுறது, இது ஒரு வகையாக மறுதளிப்பு இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு காம் காலத்திலிருந்து அடுத்தவனுடைய பாவத்தை தூஷிக்கிறத கர்த்தரை ஒரு நாளும் அனுமதிக்கிறது இல்லை.
ம்
அதுதான் இங்கே நடக்குது. கடைசியில் பேதுரு மனம் திரும்பிட்டார். அதான் ரொம்ப முக்கியம், டேர்னிங் பாயிண்ட்டு அதான்.
ம் டேர்னிங் பாயிண்டே தான். ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
கடைசியில் வந்து இயேசு ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன் கொடுத்து கூட்டிகிட்டு போயிடுவார் அவர்.
ஆமாம், அதனால தான் பேதுருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜும் இருக்குது. He loved him so much.
கண்டிப்பாக. அதான் அந்த பரிசுத்தாவி பெறாததுனால தான் இவ்வளோ பிரச்சனை.
ஆமாம்,
பரிசுத்தாவி பெற்றாச்சுன்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக அவருக்காக மறிக்கக்கூடியதான தைரியம் வந்துடும்.
அது ஒன்று. ரெண்டாவது, கிரைஸ்டுக்கு எந்த அளவுக்கு பேதுரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாருன்னா, இது அதுவும் ஒரு டீப்பர் ஒரு மீனிங் இருக்குது. அவ்வளோ அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாரு பேதுருவை. இவ்வளோ விஷயம் நம்ம இந்த சாப்டரில் பார்த்தோம். எவ்வளோ டீப்பர் மீனிங்ஸ் இருக்குது. நம்ம நேயர்களுக்கு நம்ம கிரைஸ்டோட உண்மையான அன்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவரை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ண இருக்கும். எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. இந்த விஷுவல்லாம் பார்க்கும்போது இந்த சாக்ரிஃபைஸ்லாம் நம்ம ஒரு படமாக பார்த்துடுறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம், பட் சாக்ரிஃபைஸ் பண்ணது அவர்.
அதோடு சேர்ந்து பேதுருவையுமே இந்த தப்பாக நினைக்கிறத நிறுத்தணுங்கிறேன்.
கரெக்ட். ஏன்னா sacrifice so much he himself.
இது வந்து பரிசுத்தாவிக்கு முன்னாடி நடந்த சம்பவம்.
கரெக்ட்.
ஸோ நம்ம ஜெபம் பண்ணலாம். நல்ல தகப்பனே, எங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி இன்றளவும் எங்களுக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறவரே, ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் மறுதளிக்கிற சந்தர்ப்பங்கள் வராதபடி உமக்கென்று வைராகியமாய் நிற்கிற சந்தர்ப்பம் வரட்டும். எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பின்வாங்கி போய்விடாதபடி கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற தைரியத்தை, விசுவாசத்தை கட்டளையிடும்படி நாங்கள் செபிக்கிறோம். வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதா.